வணக்கம். இது இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் சட்ட விரோதமானது, எழுந்துள்ள சர்ச்சை. தையிட்டி விகாரைக்கு எதிராக யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் போராட்டம். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் ஜனநாயகத்திற்கு சாவுமணி, எச்சரிக்கும் பத்திரிகையாளர் சங்கம். இலங்கையின் தூதர் உட்பட முப்பது ராஜதந்திரிகளை மீள அழைக்கும் ட்ரம்ப் நிர்வாகம். கரைத்துறைப்பற்று பிரதேச சபையை கைப்பற்றியது தேசிய மக்கள் சக்தி. புதிய தவிசாளராக இமெக்குலேட்டா புஷ்பானந்தன் தெரிவு. தையிட்டியில் போலீசாரின் அராஜகம், தமிழ் மக்கள் கூட்டணி கடும் கண்டனம். இலங்கையில் வாகன இறக்குமதியில் புதிய திட்டம் நடைமுறை. நைனாதீவு விகாராதிபதியின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு தையிட்டி விகாரையை அனுர அகற்ற வேண்டும், தம்பிராசா கோரிக்கை. புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் பயங்கரவாதம் வரையறுக்கப்படவில்லை, இது மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயலாகும், சரத் வீரசேகர. இலங்கையில் தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் கூட்டாட்சி முறைமை உருவாக்கப்பட வேண்டும், பாமக தலைவர் ராமதாஸ். போலீசாரின் தாக்குதலுக்கு இலக்கான வேலன் சுவாமிகள் வைத்தியசாலையில் அனுமதி. தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையின் விகாராதிபதி காணி குறித்து வெளியிட்டுள்ள கருத்து. பயங்கரவாத தடைச்சட்டம் தேசிய மக்கள் சக்தி அரசின் இரட்டை வேடத்தை சாடும், ராஜ்குமார் ரஜீவ்காந்த். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் மண்டைதீவில் முன்மொழியப்பட்டுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாக திட்டம் தொடர்பில் இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அத்துடன் குறித்த கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாகம் சட்ட விரோதமானது எனவும் இது அத்தீவின் சூழலியல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் அந்த சங்கம் எச்சரித்துள்ளது. இத்திட்டம் அமையவுள்ள பகுதியில் கண்டல் தாவரங்கள், கடல் புற்கள், உப்பளங்கள் மற்றும் மண்டைதீவு வனச்சரகம் போன்ற முக்கியமான சூழலியல் மண்டலங்கள் இருப்பதாக ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அந்த கடிதத்தில் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தேவையான எவ்வித சட்டபூர்வ அனுமதிகளையும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் பெறவில்லை என அந்த சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மண்டைதீவு ஒரு இயற்கை வெள்ளத்தடுப்பு வலயமாகும். மழைக்காலங்களில் இப்பகுதி நீரில் மூழ்கும் வாய்ப்புள்ளதனால் இங்கு பாரிய கட்டுமானங்களை மேற்கொள்வது நிதி விரயத்துக்கும் தொடர்ச்சியான பராமரிப்பு செலவுகளுக்கும் வழிவகுக்கும். அதிகாரிகளுக்கு தவறான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ள குறித்த சங்கம் இது இலங்கையின் நிலையான அபிவிருத்தி கொள்கைக்கு எதிரானது என்றும் கூறியுள்ளது.
முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் அடிப்படையில் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையில் தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் சின்னராசா லோகேஸ்வரன் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் கடந்த நவம்பர் மாத இறுதிப் பகுதியில் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். அதன் அடிப்படையில் புதிய தவிசாளராக தேர்ந்தெடுப்பதற்கான கூட்டம் இன்று வடக்கு மாகாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எஸ் சுதர்சன் தலைமையில் நடைபெற்றது. தவிசாளர் பதவி போட்டிக்கு தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த இமக்குலேட்டா புஷ்பானந்தன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த தொம்மைப்பிள்ளை பபுல்ராஜ், இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த மிக்கேற்பிள்ளை ஜோன்சன் மோகனராஜா ஆகிய மூவரும் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் மற்றும் தொம்மைப்பிள்ளை பபுல்ராஜ் இடையில் போட்டி நிலவியது. இதனையடுத்து மேற்கொள்ளப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் பதினான்கு வாக்குகளை பெற்று புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் போலீசார் நடந்து கொண்ட விதம் நாடு இரண்டாக பிளவுபட்டுள்ளது என்பதை பட்டவர்த்தனமாக காட்ட நிற்கின்றது என தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி வீணா மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் மக்கள் கூட்டணியின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தையிட்டி விகாரை முன்பாக நடைபெற்ற அமைதிவழி போராட்டத்தின் போது போலீசார் இடையூறுகளை ஏற்படுத்தி அங்கு அமைதியின்மையை ஏற்படுத்தியிருந்தனர். மதகுருவான வேலன் சுவாமியை மிலேச்சத்தனமாக தாக்கி அவரை காட்டு மிராண்டித்தனமாக இழுத்து சென்று போலீஸ் வாகனத்தில் ஏற்றியுள்ளனர். அதேவேளை மக்கள் பிரதிநிதிகளான நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனையும் தள்ளி விழுத்தியுள்ளனர். அத்துடன் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் மூவரும் உள்ளிட்ட நால்வரை அடித்து இழுத்து சென்று போலீஸ் வாகனத்தில் ஏற்றி அராஜகம் செய்துள்ளனர். போலீசாரின் இந்த அராஜகத்தை தமிழ் மக்கள் கூட்டணி மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றது. போலீசாரின் இந்த செயற்பாடானது நாடு இரண்டாக பிளவுபட்டுள்ளமையை காட்டி நிற்கின்றது. எத்தனை ஆட்சிகள் மாறினாலும் சிங்கள பௌத்த தீவிரவாத போக்கில் மாற்றம் ஏற்பட போவதில்லை. அதேவேளை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையிடமும் அன்பான கோரிக்கை ஒன்றை விடுக்கின்றேன். உங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் சாதாரண குடிமகன் ஒரு கட்டடத்தை அமைக்கும் போது பிரதேச சபையின் அனுமதி பெறாதுவிடின் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அதேபோன்று தையிட்டி விகாரையில் நடைபெறும் சட்ட விரோத கட்டடங்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோருகின்றேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தற்போதைய அமெரிக்க தூதர் உட்பட உலகளாவிய அமெரிக்க தூதர் மற்றும் பிற மூத்த தூதரக பதவிகளிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது தொழில் ராஜதந்திரிகளை ரம் நிர்வாகம் திரும்ப அழைத்துள்ளது. வெளிநாடுகளில் அமெரிக்க ராஜதந்திர நிலைப்பாட்டை மறுவடிவமைக்கும் நகர்வின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. முன்னதாக இலங்கை உட்பட குறைந்தது இருபத்தி ஒன்பது நாடுகளில் உள்ள தூதரக தலைவர்களின் பதவிக்காலம் ஜனவரியில் முடிவடையும் என்று கடந்த வாரம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அனைவரும் ஜோ பைடன் நிர்வாகத்தில் தங்கள் பதவிகளை ஏற்றுக்கொண்டவர்களாவர். அமெரிக்க வெளியுறவுக் கொள்கையின்படி தூதர்கள் பொதுவாக மூன்று முதல் நான்கு ஆண்டுகள் தங்கள் பதவிகளில் தங்கியிருந்தாலும் ஜனாதிபதியின் விருப்பப்படி பணியாற்றுகிறார்கள். இந்த மாற்றங்களுக்கு உள்ளாவோர் தங்கள் வெளிநாட்டு சேவை பணிகளை இழக்க மாட்டார்கள்.
ஆனால் அவர்கள் விரும்பினால் வேறு பணிகளுக்காக வாஷிங்டனுக்கு திரும்புவார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் வாகன இறக்குமதியின் போது இடம்பெறும் பாரிய வரி ஏய்ப்பு மற்றும் தரவு மோசடிகளை தடுப்பதற்காக புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி சுங்க திணைக்களம் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் ஆகியவற்றுக்கிடையே புதிய டிஜிட்டல் இணைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுங்க திணைக்களத்தின் மென்பொருள் மூலம் வாகனத்தின் இயந்திர இலக்கம், உற்பத்தி ஆண்டு மற்றும் செலுத்தப்பட்ட வரி விவரங்கள் நேரடியாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திற்கு டிஜிட்டல் முறையில் அனுப்பப்படும். கோபா நடத்திய விசாரணையில் இரு திணைக்களங்களுக்கும் இடையே முறையான கணினி இணைப்பு இல்லாததால் வாகனத்தின் உற்பத்தி ஆண்டு, இயந்திர திறன் மற்றும் உற்பத்தி நாடு போன்ற தரவுகள் மாற்றப்பட்டு மோசடிகள் இடம்பெற்றிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நேரடி தரவு பரிமாற்றத்தின் மூலம் வாகனங்களின் இயந்திர திறனை குறைத்து காட்டி வரி ஏய்ப்பு செய்வது மற்றும் உற்பத்தி ஆண்டை மாற்றி பதிவு செய்வது போன்ற மோசடிகள் இனி சாத்தியப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனங்களை பதிவு செய்வதற்கு முன்னதாக சுங்கத்தரவுகளை நிகழ்நேரத்தில் சரிபார்க்கும் அதிகாரம் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அனுரகரசால் முன்மொழியப்பட்ட பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாக்கும் சட்டம் மூலம் ஜனநாயகம் மற்றும் அடிப்படை மனித உரிமைகளுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என்று இலங்கை உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கம் கடுமையாக எச்சரித்துள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் இந்த சட்டம் மூலம் அரசியலமைப்பு சுதந்திரங்கள் மற்றும் இலங்கையின் சர்வதேச மனித உரிமைகள் கடமைகளை விட அரசு அதிகாரத்துக்கு முன்னுரிமை அளிப்பதாக சங்கம் கூறியுள்ளது. இது சர்வாதிகார ஆட்சிக்கு திரும்புவதற்கான அச்சத்தை எழுப்புகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த ஆண்டு தொடக்கத்தில் சட்ட மூலத்தை முன்வைக்க திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் டித்வா சூறாவளியுடன் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து விதிக்கப்பட்ட அவசரகால சட்டத்தின் கீழ் அதை வெளியிட்டது என்று சங்கம் குறிப்பிட்டது. ஒரு மாத பொது ஆலோசனை காலம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு பெரிய பேரழிவின் பின்னர் அர்த்தமுள்ள பொது பங்கேற்பு நடைமுறைக்கு மாறானது என்று சங்கம் கூறுகிறது. குற்றச்சாட்டு இல்லாமல் நீண்ட காலமாக தடுத்து வைக்க அனுமதிக்கும் விதிகள் குறித்தும் சங்கம் கவலைகளை எழுப்பியுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் வரலாற்று ரீதியாக முறையான துஷ்பிரயோகத்துடன் இணைக்கப்பட்டுள்ளன என்று எச்சரித்துள்ளது. சங்கத்தின் கூற்றுப்படி அமைப்புகளை தடை செய்வதற்கும் தடை செய்யப்பட்ட வலயங்களை அறிவிப்பதற்கும் அதிகாரம் உட்பட சட்டத்தின் கீழ் நிர்வாக அதிகாரங்களை விரிவுபடுத்துவது கருத்து சுதந்திரம், தனியுரிமை மற்றும் ஜனநாயக பங்கேற்பை அச்சுறுத்துகிறது. குறிப்பாக பத்திரிகையாளர்கள் மற்றும் சிவில் சமூகவாதிகளை பாதிக்கின்றது. சட்டமூலத்தை ஜனநாயக விரோதமானது என்று அழைத்த இலங்கை உழைக்கும் பத்திரிகையாளர்கள் சங்கம் முன்மொழியப்பட்ட சட்டத்தை திரும்ப பெறுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியது மற்றும் அதை எதிர்க்க பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது.
இலங்கையில் ஒற்றை அரசியல் அமைப்பு விதி நிராகரிக்கப்பட்டு தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் கூட்டாட்சி அரசியல் முறைமை உருவாக்கப்பட வேண்டும் என தமிழ்நாட்டில் இயங்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் சானா ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ராமதாஸ் என்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு விதி நிராகரிக்கப்பட்டு தமிழ் தேசத்தை அங்கீகரிக்கும் கூட்டாட்சி அரசியல் முறைமை உருவாக்கப்பட வேண்டும். ஈழத்தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் பொனா ஐங்கரநேசன், சேனா கஜேந்திரன், தானா சுரேஷ், நாவண்ணா காண்டிபன், சானா சுகாஸ் ஆகிய தமிழ் தேசிய பேரவையினர் முக்கிய பிரமுகர்கள் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனது இல்லத்துக்கு வந்து என்னை நேரில் சந்தித்தார்கள். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிரான இன அழிப்பு போர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் நிறைவடைந்து பதினாறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் தொடர்ந்தும் தமிழ் தேசத்தில் இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படும் கூட்டமைப்புகள் இன அழிப்பை தொடர்ந்தும் செய்து வருவதை தெளிவுபடுத்தினார்கள். இலங்கையில் தமிழ் மக்களின் வாழ்க்கை நிலைமையை எண்ணி பார்க்கும்போது வேதனைக்குரியதாக உள்ளது. இந்த நிலை இலங்கையில் தொடர்வதற்கு தமிழர்களுக்கு தன்னாட்சி உரிமை வழங்கப்படாததே காரணமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் தமிழர்களுக்கு அதிகார பகிர்வு வழங்கப்பட வேண்டுமென்ற நிபந்தனை ஏற்படுத்தப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தையொட்டி இதுவரை அதிகாரங்களை மாகாணங்களுக்கு இலங்கை அரசு வழங்கவில்லை. ஒற்றையாட்சி அரசியல் விதியில் பதிமூன்றாம் திருத்தம் கொண்டுவரப்பட்டது. இதனால் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழர்களுக்கு எந்த அதிகாரமும் கிடைக்கவில்லை. அது மட்டுமன்றி தமிழர்கள் மீதான இன அழிப்பையும் தடுக்க முடியவில்லை. எனவே ஒற்றையாட்சி முறைமையின் கீழ் ஒருபோதும் தமிழர்களுக்கு விடிவு கிடைக்காது. தமிழர்களின் இந்த நிலையை போக்க தற்போது இலங்கையில் தொடரும் அரசியல் கட்டமைப்பை மாற்ற வேண்டும். எனவே அத்தகைய ஓர் அரசியல் சட்டம் கொண்டு நிறைவேற்றுவதற்கு எடுக்கும் முயற்சிகளை இந்திய ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்திட மேலே குறிப்பிட்டது போன்று கூட்டாட்சி அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டால் மாத்திரமே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் நோக்கமும் நிறைவேறும். இதுவே பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுதியான நிலைப்பாடாகவும் உள்ளது என்று அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரைக்கு முன்பாக போலீசாரின் தாக்குதலுக்கு இலக்கான வேலன் சுவாமி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தையிட்டி விகாரைக்கு அருகில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அமைதிவழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக ஈடுபட்டு வேலன் சுவாமி உள்ளிட்ட ஐவர் மீது தாக்குதல் மேற்கொண்டு அவர்களை கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட ஐவரையும் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை மல்லாக நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய நிலையில் ஐவரையும் பிணையில் செல்ல மன்று அனுமதித்தது. இந்த நிலையில் போராட்ட களத்தில் வைத்து போலீசாரினால் தாக்கப்பட்ட வேலன் சுவாமி நேற்றைய தினம் பிணையில் வெளிவந்து தனது ஆதீனத்துக்கு திரும்பிய நிலையில் சுகவீனமுற்றுள்ளார். அதனையடுத்து சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அமைதிவழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டமை தொடர்பிலும் மத தலைவரான வேலன் சுவாமி மீது மிலேச்சத்தனமான தாக்குதல் மேற்கொண்டு அவரை போலீஸ் வாகனத்தினுள் தூக்கி வீசிய சம்பவத்தை பல்வேறு தரப்பினரும் கண்டித்து வருவதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் கூறி வருகின்றனர்.
புதிய பயங்கரவாத தடை சட்டத்தில் பயங்கரவாதம் என்றால் என்ன என்பது சரியாக வரையறுக்கப்படவில்லை என்றும், அவ்வாறு வரையறுக்கப்படாதவரை இந்த சட்டத்தை பயன்படுத்தி மக்களின் அடிப்படை உரிமைகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என்றும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். புதிய பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டமைக்காக நீதி அமைச்சருக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இதனை மக்கள் கருத்தாக திறந்து விடுவதாக அவர் கூறியுள்ளார். எமது ஆலோசனைகளை அரசாங்கம் புத்திசாலித்தனமாக பரிசீலிக்கும் என எதிர்பார்க்கின்றோம். இந்த சட்டத்தில் நாம் காணும் பிரதான குறைபாடு என்னவென்றால் இதில் பயங்கரவாதம் என்பது வரையறுக்கப்படவில்லை. பயங்கரவாதம் என்றால் என்ன என்பது குறிப்பிடப்படாவிட்டால் பயங்கரவாதி யார் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகள் எவை என்பதில் பாரிய தெளிவற்ற நிலை ஏற்படும். எல்டிடி பயங்கரவாதிகள் தமிழ் தாயகத்திற்காகவும் ஈஸ்டர் தாக்குதல் பயங்கரவாதிகள் இஸ்லாமிய தேசத்துக்காகவும் தாக்குதல் நடத்தினர். இவ்வாறான அரசியல் நோக்கத்திற்காக போருடன் தொடர்பற்ற அப்பாவி பொதுமக்களை கொலை செய்வதுதான் பயங்கரவாதம் என அழைக்கப்பட வேண்டும். இது சரியாக வரையறுக்கப்படாத வரை அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களை அல்லது அழுத்தங்களை மக்களை அச்சுறுத்தல் என வகைப்படுத்தி மக்களின் அடிப்படை சுதந்திரத்தை மிக எளிதாக பறிக்க முடியும். அதேபோல் கொலை, சித்திரவதை, பணைய கைதிகளாக வைத்திருத்தல் மற்றும் சட்டவிரோத ஆயுதங்களை வைத்திருத்தல் போன்றவை ஏற்கனவே எமது தண்டனை சட்டக்கோவையில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அங்கே உள்ளடக்கப்படாத விடயங்களையே நாம் இந்த சட்டத்தில் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை. கடந்த காலங்களில் நாம் போரினால் பாதிக்கப்பட்ட போது சர்வதேச நாடுகள் எம்மை பயங்கரவாதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறு கூறின. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினோராம் தேதி தாக்குதலின் பின்னரே சர்வதேசத்தின் கண்கள் திறக்கப்பட்டன. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாவது தீர்மானத்தில் உள்ள விடயங்கள் அனைத்தும் இந்த சட்டத்தில் உள்ளடக்கப்பட வேண்டும். எனவே நாம் முன்வைத்துள்ள இந்த ஆரோக்கியமான விடயங்களை அரசாங்கம் அவதானத்தில் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தையிட்டி எங்கள் சொத்து, எங்கள் காணிகளை அபகரிக்காதே முதலான கோஷங்களை எழுப்பிய மாணவர்கள் விகாரையை அகற்றுமாறு போராட்டத்தின் போது கோரிக்கை விடுத்தனர். அத்துடன் தையிட்டியில் நேற்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக செயற்பட்டமை மற்றும் அமைதிவழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்தமை முதலிய செயல்களுக்கு மாணவர்கள் கண்டனம் தெரிவித்தனர்.
தையிட்டி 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 குருந்தூர் மலை வடக்கும் கிழக்கும் எங்கே எங்கே வடக்கும் கிழக்கும் கிழக்கும் தையிட்டு.
உரிமையாளருடன் முதல்லேயே அதாவது கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு, அது மட்டுமில்லாமல் இன்னும் நாற்பது ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகாரை ரீதியான கட்டுமானங்கள், பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வடகிழக்கில் வாழ்கிற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி, இங்கே வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல், சிங்களைசேஷன் அண்ட் புட்டிசைசேஷன். அடுத்தது வந்து புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கை. இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும், யாருடைய ஆட்சியிலையுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம். நேற்றைய சம்பவத்திலே ஐந்து பேர், ஒரு மதகுருமார் உள்ளடங்களாக ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதியுச்ச சர்வாதிகார கொடூர போக்கினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில். நீங்கள் யாருடைய ஆட்சியை எடுத்து பார்த்தாலும் சரி, இங்கே இவர்கள் இடதுசாரிகள் என்று சொல்வதற்கு எப்போதுமே அருகதையற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் என்பதனை நாங்கள் தெளிவுறுத்துகின்றோம். மக்கள் தொடர்ச்சியாக இன்றைக்கு எந்த ஆட்சி வந்தாலும் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டுக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள்.
விட்டுக் கொடுப்பது பௌத்த தர்மமாகும். திஸ்ஸ விகாரைக்கு தேவையான காணியை வைத்துக் கொண்டு மிகுதி காணியை கோருபவர்களுக்கு தமிழ் மக்களுக்கு வழங்கி பிரச்சினைக்கு தீர்வு காண்பது சிறந்ததாக அமையும். திஸ்ஸ ரஜமகா விகாரையின் விகாராதிபதி கிந்தொட்ட நந்தராம தேரர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையின் விகாராதிபதி கிந்தொட்ட நந்தராம தேரருக்கு அமரபுர ஸ்ரீ கல்யாணவங்க நிகாய உத்தரலாங்க உபபிரதான சங்க நாயக்க பதவி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் வைத்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரையின் விகாராதிபதி கிந்தொட்ட நந்தராம தேரர் திஸ்ஸ விகாரையை அடிப்படையாக கொண்டு இன்னும் ஓரிரு மாதங்களுக்கு பின்னர் மீண்டும் பிரச்சினை தோற்றம் பெறாத வகையில் தீர்வு காண்பது மிகவும் சிறந்ததாக அமையும். சகல பிரச்சினைகளுக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கும். இந்த பிரச்சினைக்கு இருதரப்பு பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண வேண்டும். விட்டுக் கொடுப்பது பௌத்த தர்மமாகும். விகாரைக்கு தேவையான காணியை வைத்துக் கொண்டு மிகுதி காணியை கோருபவர்களுக்கு தமிழ் மக்களுக்கு வழங்கி இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்பது சிறந்ததாக அமையும். திஸ்ஸ விகாரையை முன்னிலைப்படுத்தி தொடர்ச்சியான முரண்பாடுகள் பிரச்சினைகள் தோற்றம் பெறுவது முறையற்றது. இதற்கு உரிய தலைமைத்துவத்தின் ஊடாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு முரண்பாடற்ற வகையில் தீர்வு காண வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நைனாதீவு விகாரையின் விகாராதிபதி தையிட்டி விகாரை அகற்றப்பட வேண்டும் என்கின்றார். அவரின் கருத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடைமுறைப்படுத்த வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் தமிமுத்து தம்பிராசா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நேற்று நடந்த படு பயங்கரமான இலங்கை அரச படைகளின் ஆக்கிரமிப்பு அடாவடித்தனம், இப்பேற்பட்ட நடவடிக்கைகள் அன்பு தோழர் அனுரகுமார அரசிலும் தொடருகின்றது என்பது மிகவும் கவலையை தந்திருக்கின்றது. நீங்கள் ஒரு பௌத்த துறவியை அசிங்கமாக கையால பிடித்து தூக்கி கொண்டு போய் குத்தி அடித்து உங்களுடைய போலீஸ் வாகனத்துக்குள் ஏற்றுவீர்களா? பொத்துவில் இருந்து பொலிகண்டி வரைக்கும் போராட்ட கதாநாயகனாக எங்கள் மக்கள் மத்தியில் காண்கின்ற பெருமைப்படுகின்ற எங்களது வேலன் சுவாமி அவர்களை நியாயம் கேட்க எமது மக்களுடைய காணிகளில் அத்துமீறி அடாவடித்தனமாக அமைக்கப்பட்டிருக்கும், தொடர்ந்தும் அமைக்க முனைகின்ற, மேலதிகமாக அமைக்க முனைகின்ற பௌத்த விகாரைகளுக்கு எதிராக வலிவடக்கு பிரதேச சபையினரால் முடிவெடுத்து வந்த அந்த போராட்டத்தில் பங்கேற்க வந்திருந்த சமய பெரியாரான வேலன் சுவாமி அவர்களை அவலட்சணமாக, மிகவும் ஒரு மதத்தை மதிக்காத, மத பெரியார்களை மதிக்காத கேவலமான எண்ணம் கொண்ட போலீசார் மிகவும் காட்டு மிராண்டித்தனமாக எங்களது சுவாமி அவர்களை தூக்கி கொண்டு போய் வாகனத்துக்குள் ஏற்றி இருக்கின்றார்கள். அதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு வன்மையாக கண்டிக்கின்றது. ஒரு தவிசாளர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், மூன்று பிரதேச சபை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார்? சஜித் என்ற கட்சியைச் சேர்ந்தவர்களும் ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த அந்த பிரதேச சபை உறுப்பினர்கள் கூட அங்கே வந்திருக்கின்றார்கள் என்றால், எமது மக்களுடைய கோரிக்கை நியாயமானது என்பதை உணர்ந்து கருத்தில் எடுத்துத்தான் அவர்களும் அந்த இடத்துக்கு போராட வந்திருக்கின்றார்கள். நாங்கள் தையிட்டி விகாரையை பற்றி பேசுவதாயிருந்தால் பல தசாப்த காலங்களாக விடுதலை புலிகள் இருந்த காலங்களில் கூட பௌத்த புத்த விகாரைக்கு பொறுப்பாயிருந்த விகாரமாபதி நயினாதீவு புத்தபிக்கு சொல்லுகின்ற அவருடைய கருத்துக்கு அனைத்து மக்களும் கட்டுப்பட வேண்டும். அவரது கருத்தை உள்வாங்கி அவர் எது சொல்றாரோ, எதை செய்ய சொல்லுகின்றாரோ, எது சரியென சொல்லுகின்றாரோ, நாங்கள் சொல்லவில்லை, ஒரு சைவ பெரியாரை கூட்டி வந்து சொல்லவில்லை, அல்லது ஒரு வேற எந்த ஒரு மதத்தவரும் சொல்லவில்லை. புத்த சமயத்தை சேர்ந்த பெருமைக்குரிய மரியாதைக்குரிய விகாராதிபதி நயினாதீவு புத்தபிக்கு சொல்லுகின்றார், இந்த விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்று, இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று. நாங்கள் சொல்லவில்லை, அல்ல அந்த காணிக்காரன் சொல்லவில்லை, அல்ல பிரதேச சபை கூட இதுவரைக்கும் கூறவில்லை. ஆனால் நியாயம் எதுவோ அது செய்யப்பட வேண்டும். தொடர்ச்சியாக மௌனம் காக்க முடியாது ஜனாதிபதி அவர்கள். இது இன்றைக்கு எமது சமய பெரியார்கள் கூட கை வைக்கின்ற அளவுக்கு போலீசார் துணிந்திருக்கின்றார்கள். காட்டிமிராண்டித்தனமான நடவடிக்கைகளை முன் தொடர்கின்றார்கள். இப்பேற்பட்ட அதிகாரம் இந்த போலீசாருக்கு கொடுப்பீர்களா இருந்தால் இது மிகவும் கடந்த காலங்களில் இன துவேசம் பேசி இந்த போலீசாரை கையாண்ட அரசுகளுக்கு சமமான ஒரு விடயமாக போயிடும் என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு கூறி வைத்து எச்சரிக்கை செய்ய விரும்புகிறது. ஒரு போராட்டம் சம்பந்தமாக அங்கே ஸ்ரீதர் நம்பி வந்திருக்கிறார், தவிசாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள், வேலன் சுவாமி கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த விடயம் சம்பந்தமாக பெரும்பாலான மக்கள், அந்த மக்கள் அதாவது தையிட்டி கிராமத்தில் வாழுகின்ற மக்கள் அச்சத்தில் உறைந்து போயிருக்கின்றார்கள். நீங்கள் இராணுவ பாதுகாப்பு கொடுத்து ஒரு புத்தபிக்கு கோயிலை கட்டி இருக்கிறீர்கள். இந்த புத்தபிக்கு கதிர்காமத்தில இருந்து வந்திருக்கிறார். ஆனா இங்க எங்களோட எல்லா பிரச்சனைகளிலும் ஒன்றாக இருந்து எங்களோட மக்களோட மக்களா வாழ்ந்திருந்த எங்கட உங்களுடைய விகாராதிபதி நயினாதீவு புத்தபிக்கு என்ன சொல்கின்றார், அவருடைய கருத்தை கேளுங்கள். நீங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்றது அல்லது வேறு அரசியல் கட்சிகள் சொல்லுகின்றது எல்லாத்தையும் புறந்தள்ளி ஒரு புத்தபிக்கு சொல்கின்றதை கையால கை கொள்ள கவனத்தில் எடுக்க ஜனாதிபதி அவர்கள் முன்வர வேண்டும். புத்த பிக்குவை, ஒரு விகாராதிபதியை அவரை தாண்டி ஒரு கருத்தை யாராவது சொல்ல முடியுமா? இந்த தமிழ் மக்களோட நீண்ட தசாப்த காலமாக வாழ்ந்திருக்கின்ற புத்த பிக்கு சொல்லுகின்ற அந்த விடயத்தை செயற்படுத்த அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முன்வர வேண்டும். ஒரு பல்லாண்டு காலமான பல தசாப்தங்களாக தாய் தந்தையரின் காணியில் ஒரு வீடு கட்டி வாழ விரும்புகின்ற ஒரு தையிட்டி குடும்பத்தின் நிலையை எண்ணி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி சும்மா இருந்த மக்களை சந்தோஷமாக விவசாயம் செய்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்த மக்களைத்தான் இந்த விமானப்படை விமானத்திலிருந்து துண்டு பிரசுரங்கள் அடிச்சு நீங்கள் உடனடியாக இந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று அச்சுறுத்தி வெளியேற்றியதுதான் இலங்கை அரசும் இலங்கை அரசு படைகளும். மக்கள் பிரச்சனையால வெளியேறவில்லை. அங்கே ஒரு மக்கள் உயிரிழந்ததாக தகவல் ஒன்றுமில்லை, அங்கே ஒரு சண்டை நடந்ததாக கூட ஒன்றுமே இல்லை. ஊர் மக்களிடம் போய் கேளுங்கள். அப்பேற்பட்ட அமைதியாக வாழ்ந்த மக்களை நன்கு திட்டமிட்டு தமிழனை அடித்து துன்புறுத்தி அலக்களிச்சு அவன் அவனது வாழ்வை இல்லாமலாக்கி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி ஒரு ஆக்கிரமிப்புக்குள் ஆட்சி செய்ய விரும்பிய கடந்த கால அரசும் அரச படைகளும் தான் அனைத்து போராட்டங்களுக்கும் அனைத்து விடுதலை போராட்டங்களுக்கும் அனைத்துக்கும் காரணமாக இருந்திருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு வேலையைத்தான் இந்த அப்பாவி மக்கள் மீதும் அப்பாவி மக்களை ஏமாற்றி வலிவடக்கு பிரதேசத்திலே இருந்து ஓடச் செய்திருக்கின்றீர்கள். அவர்கள் இந்த நாட்டு பிரஜைகள், அவர்களுக்கு இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து அருகதையும் இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அதை செய்திருந்து இன்றைக்கு என்ன சொல்லுகின்றீர்கள்? அவர்களுடைய காணியை பிடிச்சு அதுக்கு புத்தவிகாரை கட்டி அங்கே ஒரு ஆக்கிரமிப்பை நடத்தி நீங்கள் இலங்கை பூராகவும் இந்து ஆலயங்கள் சைவ ஆலயங்கள் மீது என்ன செய்கிறீர்கள்? குருந்தூர் மலையிலே எங்களுக்கு என்ன செய்கின்றீர்கள்? ஏன் இந்த குரலை, இந்த தமிழ் மக்களினுடைய அபல குரலை, அழுகுரலை என்பிபி அரசு செவிமடுக்க மறுக்கின்றது? திருகோணமலையில புத்தரே இல்லாத இடத்துல புத்தரை கொண்டு போறீர்கள், பத்து நிமிஷத்துல தூக்கி கொண்டு போறீர்கள். அதுக்கு பிறகு சஜித் பிரேமதாசா இழுத்து கதை சொல்றாருன்னு மேல தாளத்தோட திருப்பி கொண்டு வந்து வைக்கிறீர்கள்.
இப்பேற்பட்ட நடவடிக்கைகள் எல்லாம் இது தமிழ் இனத்தை தனித்து வாழ வேண்டும். இந்த பூமியில் நாங்கள் தனித்து தனியரசு அமைத்து வாழ்ந்தால்தான் எங்களுடைய மக்களுக்கு ஒரு பயமில்லாத அச்சமில்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை அமைக்க முடியும் என்கின்ற கருத்தை சொல்லுமாயிருந்தால் எங்கள் மக்களுக்கு அந்த அதை பற்றி அந்த தனியரசை நோக்கி போவதை தவிர வேறு ஒரு வழியும் இல்லை, இருக்காது என்பதை அன்பு தோழர் அனுரகுமார அரசின் அரசு நன்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
இலங்கையில் நீண்ட காலமாக சர்ச்சைக்குரியதாக இருந்து வரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போது அதைவிடவும் மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சிப்பதாக சமூக ஆர்வலர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் கண்டனம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற மக்கள் போராட்ட முன்னணியின் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் என்பது மனித உரிமைகளை முற்றாக மீறும் செயல் என்றும் அது நீக்கப்பட வேண்டும் என்றும் தாங்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்றனர். முன்னதாக தேசிய மக்கள் சக்தி கட்சியினரும் இந்த போராட்டங்களில் தங்களோடு இணைந்து நின்றனர். ஆனால் இன்று அதே தேசிய மக்கள் சக்தி அரசு போலீசாருக்கும் இராணுவத்தினருக்கும் கூடுதல் அதிகாரங்களை வழங்கக்கூடிய இன்னும் மோசமான ஒரு சட்டத்தை உருவாக்குகின்றனர். புதிய சட்டத்தின் கீழ் எவ்வித நீதிமன்ற அனுமதியுமின்றி அவருடைய வீட்டுக்குள்ள நுழைந்து சோதனை நடத்தவும் அவரையும் கைது செய்து தடுத்து வைக்க பாதுகாப்பு தரப்பினருக்கு அதிகாரம் வழங்கப்படுகின்றன. விடுதலை புலிகளுடனான போருக்கு பிறகு பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி அப்பாவி தமிழ் மக்கள் எவ்வாறு கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணையின்றி பல ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். வடக்கு கிழக்கு மக்களிடம் வாக்கு கேட்கும் போது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என என்பிபி அரசு பொய்கூறி வாக்குகளை பெற்றனர். இத்தகைய பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றுவது மிகப்பெரிய ஊழல். தேசிய மக்கள் சக்தியில் உள்ள தமிழ் உறுப்பினர்கள் தங்களின் இந்த நிலையை எண்ணி வெட்கப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.